அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் வெளிப்படுத்துகிற வார்த்தைகளுக்காக பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனம், உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேவன் நமக்காக வைத்திருந்த, அதாவது ஏற்ற நேரத்தில் வெளிப்படும்படியாக தேவன் அவர் சித்தம் கொண்டு வைத்திருந்தார் காலங்களை. அந்த காரியத்தின்படியே இந்த நாளில் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வேத வார்த்தைகளும் தேவ சித்தத்தின்படிதான் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற வார்த்தையாக இந்த தேவ வார்த்தை வெளிப்படுவதே எங்கேருந்து பார்த்தீங்கன்னா, தேவன் தீர்மானத்தின்படியே காலத்தின்படியே இந்த நாளிலும் நமக்கு அது வெளிப்படுத்துகிறார். இந்த வெளிப்படுத்துகிற இந்த காரியம் சாட்சிகளாக வைக்கப்படுகிறது. சாட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்துற வர வார்த்தைகளை பரிசுத்த ஆவியின் மூலியமாக நமக்கு மன்னாவாக கொடுக்கப்படுகிறது. அதற்கு சாட்சிகள் தான் அந்த ஊழியக்காரர்கள். இந்த ஊழியக்காரர்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தையை, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியினுடைய ஏவுதலின்படியும் அதை நமக்கு போதிக்கும் போது நாம் அதை வந்து குறிப்பு எடுப்போம் நோட்டில். நல்ல விஷயந்தான் குறிப்பு எடுக்கிறது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த வார்த்தைக்கு சாட்சியாக ஊழியக்காரர் இருக்கிறார். நீங்கள் அதை குறிப்பு எடுக்கிறீங்க. இந்த குறிப்பை எடுத்த வார்த்தையின்படி நீங்களும் அதற்கு சாட்சி. பரலோகத்திலிருந்து ஆவியான் மூலியமாக ஊழியக்காரன் மூலியமாக கொடுக்கப்படுகிற அந்த ஊழியக்காரன் அதை உங்களுக்கு போதிக்கிறார். அதற்கு அவர் சாட்சி. அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்பதற்கு நீங்கள் சாட்சி. குறிப்பு. இந்த குறிப்பை எடுக்கிறீங்க, அதை தியானிக்கும்படியாக, அதை தியானிக்கும் பொழுதுதான் அதோடைய கிரிகைகள் என்னவாக என்பதும் எப்படி வெளிப்பட போகிறது என்பதும் நாம் அதை தியானிக்கும் பொழுதுதான் அதோடைய கிரிகைகள் வெளிப்படும். நாம் குறிப்பு எடுத்து கொண்டு வந்து அதை அப்படியே வைத்து விட்டோம் என்றால் பின்பு இதற்கும் நாம் பதிலளிக்க வேண்டியிருக்கும். பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த வார்த்தைகள் சாட்சிகளாக அவர்களும் உண்டு, ஊழியக்காரர்களும் உண்டு. பெற்றுக்கொண்ட நாமும் சாட்சியாக குறிப்பெடுத்து விட்டோம். ஏன் இதன்படி நடக்கவில்லை என்று கேள்விக்கு நாமும் பதில் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் குறிப்பெடுக்கிறீங்க, அந்த குறிப்பின்படி தியானித்து பாருங்கள். அதை தியானிக்காமல் நம்ம விடும்போது அந்த வாரத்தில் நடக்க வேண்டிய அநேக காரியங்கள் நாம் அறியப்படாமலேயே போயிடும். தியானிக்கும்போது தேவன் அதோட வெளிப்பாடை இன்னும் ஆழமாக இன்னும் ஆழமாக ஒரு எக்ஸாம்பிளாக உலகத்துக்குரிய காரியமாக நமக்கு ஒரு தபால் வருதுன்னா அதை கொண்டு வந்து கொடுக்கறது ஒரு கொரியராக இருப்பார், ஒரு கொரியர் பாய். இப்போ அது உள்ளே இருக்கிற காரியம், அது உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவு. அந்த உறவின்படி தான், அவருடைய காரியத்தின்படி தான் நீங்களும் அவர் வெளிப்படுத்தின ரகசியத்தை உங்களுக்கு மட்டும்தான் வெளிப்படுத்துவார். அதன்படி நடக்கும்படியாகத்தான் அந்த சத்தியம் இருக்கும். இந்த நடுவில் இருக்கிற கொரியர் பாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊழியக்காரன் தான். ஏனென்றால் வார்த்தையை கொடுக்கும்படியாக மாத்திரம்தான் அவர் வைத்திருக்கிறார். அந்த வார்த்தையின்படி நடக்கும்படியாக போதிக்கப்பட வேண்டும். ஆனாலும் அதன்படி நடக்கக்கூடிய காரியம் பெற்றுக்கொண்டவர்களுக்கு உண்டு, குறிப்பெடுத்தவர்களுக்கு உண்டு. ஏன்னா இது எப்படிப்பட்ட காரியமாக என்று ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் எடுத்த குறிப்பை அந்த வாரத்தில் நீங்கள் தியானித்து பாருங்கள். அப்போது தேவனுடைய ரகசியம், தேவ ஞானம் என்ன என்பது நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னுமாக பார்த்தீங்கன்னா யோபு பத்தொம்போதாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாம் வசனத்தில் யோபு என்ன சொல்கிறாரு? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். பாருங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறக்கிறதுக்கு முன்பாக பல நூறு வருடங்களுக்கு முன்பாகவே யோபு இதை குறித்து சொல்லுகிறார். இதுதாங்க தேவ ஞானம்.
தேவ ஞானம் என்பது இதுதான். இதை மாதிரி நாம் வார்த்தைகளை தியானிக்கும் போது அந்த தேவ ஞானம் வெளிப்படும். உலகத்துக்குரிய ஞானம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் தேவனுக்குரிய ஞானம் இது பரலோகத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். அது எப்பொழுது என்றால் நம்ம வார்த்தையை நாம் தியானிக்கும் போது குறிப்பு எடுத்துட்டு நம்ம அப்படியே வைக்காமல் அதை தியானிக்கும் போது அந்த தேவனுடைய ஞானத்தை நீங்கள் இவ்வாறு தான் இந்த ஞானத்தில் வளர வேண்டும் என்று தேவம் இதைத்தான் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே அவர் மறைத்து வைத்திருந்த காரியம் அது இந்த நாளில் நமக்கு வேண்டி வெளிப்படுத்துகிறார். இந்த காரியத்துக்காக அதே ஒன்பதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். இதுதான் தியானிக்கும் பொழுது நடப்பெறக்கூடிய காரியம் எல்லாவற்றையும் தேவன் வெளிப்படுத்துவார். அதற்காக நம் பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலியமாகவும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.